காய்ச்சல் காய்ச்சல் அடிக்குது, மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ம் என்ன கையில் பார்க்குற? இங்கே தான் பார்க்கணும். என்ன பிசு பிசு என்னது அது? என்ன முடி வெட்ட போறியா என்ன? பிசு பிசுன்னு அடிக்கிறியே. ஆ ஆ ஆ வாயில் அடி. ம் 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 சீக்கிரம் காப்பாத்துங்க டாக்டர், காய்ச்சல் அடிக்குது. ம், என்ன பண்றீங்க? ஊசியா? தேய்ச்சி விடுங்க. ஊசி போட்டு விஷம். ம்
நாக்கு காட்டுன, கண் காட்டுன.
ஆ ஆ கருணாக்கா என்னன்னு பார்க்குறீங்களா? கண்ணையா? எப்படி கையில் நோண்டிடாதீங்க. கண்ணை லென்ஸ் வச்சு பார்க்குறீங்களா? சரி, கண்ணு தெரியலையா உங்களுக்கு? டாக்டருக்கே கண்ணு தெரியலையா? லென்ஸ் வச்சு பார்க்குறீங்க. என்ன இந்த கண்ணை மட்டும் பார்த்தீங்க, இந்த கண்ணை பார்க்கலையா?
இந்த பார்த்தேன்.
பாத்தியா? நோ, அதை குத்திடாதீங்க, அது வாயில வைக்கிறது. ஆ வாயில வைங்க, வாயில வைக்கவே இல்லையே. எடுங்க, நான் பாட்டு கடிச்சு தின்னுறேன் வடிவேல் மாதிரி.
கொஞ்சம்
பண்ணு, வாயில வச்சு பாரு, வாயில வச்சு பாரு, வாயில வச்சு பாரு, காய்ச்சல் எவ்வளோ இருக்குன்னு.
மூடி
மூணா? மூணு டிகிரி தானா? நூற்றி மூணுன்னு சொல்லு.
ஊற்றி
ஆ சரி,
கொஞ்ச நேரம் பார்த்துக்க.
கொஞ்ச நேரம் படுத்துக்கணுமா? சரி, என்ன பண்ணணும்?
குழந்தை எடுக்கணும்.
குழந்தை எடுக்கணுமா? காய்ச்சலுக்கு வந்தா குழந்தை எடுக்கிறியா?
ஆ ம் முடி எடுத்து வரேன்.
வயிற்றை வெட்டி குழந்தை எடுக்க முடியா? ஐயய்யா, காய்ச்சலுக்கு வந்தேங்க நானு. நான் பொம்பளை இல்லைங்க, ஆம்பளைங்க.
நான் முடி எடுத்துறேன்.
முடி வெட்டுறியா? ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா முடிய வெட்ட. ஐயய்யோ, போலி டாக்டரா இருக்குமோ? என்னென்னமோ பண்றாங்க.
முடி எடுத்துறேன்.
காய்ச்சல் வந்து மயக்கம் போட்டு விழுந்தா என்னென்னமோ பண்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா முடிய வெட்டி விடுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரியலையே.
மொட்டை அடிக்க போறேன்.
ஆப்ரேஷன் பண்ற கத்திரிக்கோலை வச்சு முடிய வெட்டுறாங்களே. சரி, முடி சலூன்ல போய் வெட்டினா கொஞ்சம் காசு செலவாகும். ஃப்ரீயா வெட்டி விடுறீங்க போல. ம், வெட்டி விடுங்க. இதுக்கும் சேர்த்து காசு வாங்குவீங்களோ? ஐயையோ போச்சுடா.
ஏன்
ஹாஸ்பிட்டல் ஃபீஸோட சேர்த்து இதுக்கும் ஃபீஸ் வாங்கிடுவீங்களோ? முடி வெட்டி விடுறதுக்கு எத்தனை தொழிலாம் கற்று வச்சிருக்கீங்க நீங்க. செம போங்க. ம் இப்போ என்ன பண்றீங்க? இந்த பிசுக்கு பிசுக்குன்னு அடிப்பாங்களே, அதை முடியல அடிச்சிடுங்க. ம் என்ன பண்ணுறீங்க? என்ன கத்திரிக்கோலா? ஹாஸ்பிட்டல் வந்தால் முடிய வெட்டிட்டு இருக்கீங்க. ம், மருந்து எழுதி கொடுங்க, நான் கிளம்பிடுறேன். இல்லைன்னா என்னை வச்சு நீங்கள் புதுசாக வந்து இப்போ தான் கற்றுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஓடி போயிடுறேன்.
மறந்து ஓடி போ.
மாத்திரை மருந்து எழுதி கொடுங்க, அதையாவது கரெக்டாக எழுதி கொடுங்க, தப்பு தப்பாக எழுதி கொடுத்துடாம.
தப்பு தான் ஓடிட்டு தான் தப்பா பார்த்தா.
ம் ம் கரெக்டான மருந்தா நம்பி வாங்கி சாப்பிட்லாமா? டாக்டர் இதை நீங்கள் மாட்டவே இல்லை டாக்டர், இப்போ தான் பார்க்குறேன். இதை மாட்டாமலே எல்லாம் பண்ணிட்டீங்க போல இருக்கு. தேவையில்லாமல் ஒரு போலி டாக்டர்கிட்ட வந்து மாட்டி மாட்டி மாட்டிக்கிட்டேன். டாட்டா பாய் பாய் சொல்லுங்க டாக்டர். என்ன வேணாம்.